வணக்கம் நண்பர்களே, ஓம் கம் கணபதி நமக. பொதுவாக ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பல யோகங்கள் ஒருத்தருக்கு கண்ணாபின்னான்னு இருக்கும், சரிங்களா? ஈவன் தோஷங்களே கூட வந்து பார்த்தீங்கன்னா யோகங்கிற பேரில் தான் வந்துட்டு ஜோதிட நூல்கள்லாம் சொல்லப்பட்டிருக்குது. அதனால் எனக்கு நிறைய யோகம் இருக்குது சார், ஆனால் இருந்தாலும் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு அந்த யோகம் வேலை செய்கிறதுக்கும் அதை தாங்கிறதுக்கும் உங்கள் லக்னாதிபதி ரொம்ப பலமாக இருக்காரா அப்படிங்கிறது பார்த்துக்கோங்க. ரெண்டாவது, அந்த யோகத்தை செயல்படுத்தக்கூடியவர் தசை வருதா அப்படிங்கிறது பாருங்கள். ஏன்னா தசை வரும்போது தான் நூறு சதவீதம் அந்த வேலை செய்யும். இல்லை எனக்கு அந்த தசைவே வரப்போகிறதில்ல, அப்போ புத்தியில தான் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக புத்தியிலே வேலை செய்யும். பட் அந்த தசாநாதனுக்கு கட்டுப்பட்டு அவரால் எவ்வளோ கொடுக்க முடியுமா அந்த அளவுக்கு வந்துட்டு அது வரும். அது தசா நடத்துகிறவர் வந்துட்டு ஒரு நண்பராக இருந்தான்னா ரொம்ப சூப்பராக செயல்படுத்துவார். அதாவது சனி புதன் சனி சுக்கிரன் இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா ரொம்ப நல்லா செயல்படுத்துவாங்க. ஓகேங்களா? நன்றி.